Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், வசூலில் பின்னி எடுத்த கே பாலாஜியின் ஏழு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நூறு நாள் ஓடுவது என்பது வேறு, அது ஒரு படத்தின் வெற்றியை குறிக்கும். ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படங்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை பெற்று வசூலில் சக்கை போடு போட்ட படங்களைத்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட படங்களைத்தான் இப்பொழுது நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம் ராஜா. இந்த படம் நூற்றி பன்னிரெண்டு நாட்கள் ஓடினாலும் எல்லா இடங்களிலும் வசூலில் அமோக வெற்றி பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தியாகம். இந்த படம் ஒரு வெள்ளி விழா படம், நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பில்லா, ரஜினிகாந்த் நடித்த இந்த படம் வசூலில் பின்னி எடுத்த படமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வாழ்வே மாயம். இந்த படமும் வசூலில் பின்னி எடுத்து இமாலய வெற்றி பெற்ற படமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தீர்ப்பு. இந்த படமும் வெள்ளி விழா படம், நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி. இந்த இந்த படமும் ஒரு வெள்ளி விழா படம், நல்ல வசூல் பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் விதி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுடன் வசூலில் பின்னி எடுத்த படமாகும். இன்னும் சில படங்கள் நூறு நாட்கள் ஓடியிருக்கலாம். ஆனால் அந்த படங்களெல்லாம் இப்போது சொல்லப்பட்ட படங்களின் வசூலுக்கு பின்புதான் வரும். எனவே இப்போது சொல்லப்பட்ட பாலாஜியின் தயாரிப்பில் வந்த ஏழு படங்களும் வசூலில் பின்னி எடுத்த படங்கள் என்று தாராளமாக சொல்லலாம். விதி படத்திற்கு பிறகு சொல்லும்படியாக பாலாஜிக்கு எந்த படமும் அமையவில்லை, ஓடவும் இல்லை. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் குற்றவாளி என்ற படத்துடன் கே பாலாஜி தமிழ் பட தயாரிப்பையே நிறுத்தி கொண்டார். சரிவர்ஸ், இந்த கட்டணத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.